வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய வீடியோ பதிவில் கிராமங்களில் காணப்படுகின்ற வள்ளிக்கிழங்குகளில் இதுவும் ஒரு வகையாகும். தற்போது பார்க்கக்கூடியது உருளை வள்ளிக்கிழங்கு, அதாவது காய் வள்ளிக்கிழங்கு என்று சொல்வார்கள். அடிப்பகுதியிலும் இந்த கிழங்கானது ஒரு தாய்க்கிழங்காக காணப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கொடியானது ஒரு மரத்திலோ அல்லது முள்வேலி அமைத்தோ வைத்திருந்தோமானால் அந்த படர்ந்து அதன் காய்களானது காய்க்க ஆரம்பித்துவிடும். பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வடிவில் அதிக எண்ணிக்கையில் காய்க்கக்கூடிய தன்மையுடையது இந்த காய்வள்ளி என்று சொல்வார்கள், உருளை வள்ளி என்று சொல்வார்கள். இந்த வீடியோ பதிவானது பிடித்திருந்தால் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. மறக்காமல் கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிடுங்கள் நண்பர்களே. நன்றி விவசாய சொந்தங்களே.